பூரணாகுதியோடு நிறைவு பெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெறும். பக்தகோடி பெருமக்கள் யாகசாலைக்குள் தருகின்ற அற்புதமான விநாயகர் தான். நாதஸ்வர இன்னிசை தமிழ்நாட்டின் பண்பாட்டு வினைத்திறனாக இருக்கின்ற மேலதாளங்கள் முழங்க வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்ட கோபுரமும் கலசங்களும் சிதம்பர விநாயகர் திருக்கோயிலில் திருப்பூர் நன்கை நாட்டு பெரும்படாரை திரு அருளன்பர் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று திருப்பணி குழுவின் சார்பாக
மாப்பிள்ளை இங்கே பாருங்க. சாமி புதுப்பட்டி கிராமம் எல்லாரும் வர வைக்கிறோம்.
பாலும் தெளிதேனும் போலும் செய் துங்கக்கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு நினைத்தோமானால் அந்த தடையை நீக்குகின்ற ஒரு அருள் தரும் முதல் தெய்வமே என்ற புண்ணிய குலமும் சேங்கை என்று அழைக்கப்படுகின்ற பெரிய கண்மாயும் ஐயனார் திருக்கோயிலும் மாகாளி அம்மனும் பூமாயி அம்மனும் கருப்பரும் அனுமனும் எண்ணற்ற ஆலய சர ஆலயங்களும் தேவாலயங்களும் இந்த பெரிய கடை வீதியில் எந்நேரமும் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் வணிகத்திலேயே நாட்டம் கொண்டு மிகச் சிறப்பாக நடத்துகின்ற பெருமனிதர்கள் வாழ்கின்ற இந்த பெரிய கடை வீதியில் மூர்த்தி திருத்தணிநாதர் ஆலயத்தில் அன்னை சிவகாமி அம்மன் அருள்பாலிக்கிறார். சிவகாமி அம்மன் அருள்பாலிக்கின்ற ஒரு தலம் திருத்தலம், அது மக்களால் போற்றப்படுகின்ற சிதம்பரம் என்பதை நீங்கள் அறி. எனவே சிதம்பரம் என்ற பெயரை தாங்கி விநாயகர் பெருமானை நம்ம திருப்பத்தூரில் எழுந்து அருள்பாலிக்கிறார் என்றால் அது ஒரு அற்புதமான செய்தியாகும்.
அனுமன் சம்பவம் இருக்கின்ற தெய்வங்கள். அதிலும் விநாயகர் பெண்களின் வீதியில் எழுந்து அருள்பாலிக்கின்ற சிதம்பர விநாயகர் சிறிது நேரத்தில் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட இருக்கின்றது. சாலை சாலையாக மக்கள் குழுமி இருக்கின்ற அற்புத காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். காவல்துறையினரும் பொதுமக்களும் மிகச் சிறப்பாக இந்த திருப்பணியை அதுவும் திருக்குட நன்னீராட்டு விழாவை கண்டு அருள் பெற்றுக் கொண்டிருக்கின்ற அற்புத காட்சி. யாகசாலையிலிருந்து இப்பொழுது குடங்கள், கடங்கள் என்று கூட சொல்லலாம், கடம் புறப்பாடு என்று சொல்வார்கள் இதை. அந்த கடம் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. சிவாச்சாரிய பெருமக்கள் சரசினை சிரசினை ஏந்தி கொண்டு அந்த கடத்தை இரு கையாலும் பிடித்துக் கொண்டு வருகின்ற அற்புத காட்சி. தமிழகத்தினுடைய நாகரிக கலாச்சாரத்தின் பண்பா மேளமும் ஒலிக்க மெதுவாக அருளாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த பெரியவர்களே,
ஓம் ஹாம் அனந்தாசனாய நமः. ஓம் ஹாம் சிம்மாசனாய வாசனாய நமः. ஓம் ஹாம் பத்மாசனாய நமः. பத்மாசன மத்தியே ஓம் ஹாம் தீபருத்ராசனாய நமः. தீபருத்ரமூர்த்தயே நமः. அதிபதயே சிதம்பர விநாயகாசனாய நமः. சிதம்பர விநாயகமூர்த்தயே சந்தோஷருத்ராய நமः. அகோர ஹிருதயாய நமः. ஹிருதயே வாமதேவ புத்திரே நமः. நாதோ அயோத்தியானமூர்த்தயே நமः. பாதயோः கலாயே நமः. ஹிருதயே பிரதிஷ்டாகலாயே நமः. நாதோ பரமேராயே நமः. பாதயோः சிங்கிவே நமः. சாங்கோः பிரச்சோதயான்மூர்த்தி நமः. பாதயோः.
திருக்குடம் என்பது கும்பம், அபிஷேகம் என்பது நீராட்டுதல். எனவே செழுத்தமிழில் பார்த்த பெரியவர்களே, வண்ண குடை இங்கு உச்சியிலே இருக்கிறது. சிவாச்சாரிய பெருமக்கள் வேத மந்திரங்களை முழங்கி இருக்கிறார்கள்.
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः.
கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து ஸ்ரீ சிதம்பர விநாயக பெருமானை அனுக்கிரகம் பெற்று பல்லாண்டு காலம்
ஒரே காம்பவுண்டு, ஒரே இது பரவாயில்ல, நல்லா கூலிங் காத்தா அடிக்குது.
அந்த இணைக்கின்ற காட்சியைத்தான் நாடி சந்தானம் என்று சொல்கிறோம். அதுவும் இங்கே கும்பாபிஷேகத்தில் மிக முக்கியமான ஒன்றாகும். குடமுழுக்கு விழா, திருக்குட நன்னீராட்டு.
எல்லாம் நெருக்கத்துல இல்லாம நல்லா ஃப்ரீயா இருக்குங்க எல்லாரும்.
கல்யாணம் முடிஞ்சிருக்குமா நெருக்கி?
ஏற்படக்கூடிய பாவங்களாக இருந்தாலும் நமக்கு முன்னோர்களினால் ஏற்பட்ட சாபங்களாக சுவாமி தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கின்றது. இப்பொழுது
கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. திருக்குட நன்னீராட்டு விழாவிற்கான இப்பொழுது உச்சியிலே யாகசாலையிலே பொதுமக்கள் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அற்புத காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். சாலை சாலையாக பார்க்க வேண்டும். அவர்கள் அனைவரும் கோபுரத்தின் உச்சியிலே சிவாச்சாரிய பெருமக்கள் திருக்குட நன்னீராட்டு விழாவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்ரீ சிதம்பர விநாயக சுவாமிக்கு.
பொதுமக்கள் யாவரும் கோயிலுக்குள் செல்ல வேண்டாம். அங்கிருந்தே உங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா விழாவினுடைய நிகழ்வு நிறைவு பெற்றது. சில சில நீர் தண்ணீரை வாங்க வேண்டும், பெற வேண்டும் என்று நினைக்கின்ற மக்கள் அமைந்திருக்கிறது. இந்த யாகசாலையில் தான் எல்லாமே நிகழ்கிறது. ஆம், ஐம்பது குடத்திலே இடுவது, அங்கு குடத்திலே இடப்பட்ட சக்திகளை இதைத்தான் கும்பாபிஷேகம் என்று சொல்கிறோம். மீண்டும் சொல்கிறோம், குடமுழுக்கும் என்று சொல்லலாம், திருக்குட நன்னீராட்டு விழா என்றும் சொல்லலாம். இந்த நன்னீராட்டு விழாவிலே பாரதத்தின் புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரும், மந்திரங்கள் ஜபிக்கப்பட்ட அந்த நீரும் குடத்திலே சக்திகளால் இணைக்கப்பட்டு இந்த அற்புதமான நிகழ்வு நடைபெறும்.
அளவில் ஏஎஸ்பி மண்டபம் மூலக்கடையில் மண்டபத்தில் அன்னதானம் நடக்குது. பக்தர்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். மூலக்கடை ஏஎஸ்பி மண்டபத்தில் அன்னதானம் சரியாக பதினோரு மணி அளவில் அன்னதானம் நடக்க இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும்
வீடியோல பாருங்க.
கூட்ட நெரிசல் இருக்கிறவங்க கவனமா நீங்க பொருட்கள் வாங்குற கவனமே இருக்க வேண்டாம். உங்களுடைய உடைமைகளை கவனமாக பார்த்துக்கிட்டு வாங்க.
மகாலட்சுமி ஈஸ்வரர் ஆலயம் நேரடியாக யாகசாலையில தெற்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் பை போட்டு வழங்கப்படுகிறது. யாகசாலைக்கு நேரா நூறு ரூபாய் அந்த நாணயம். வீட்டு பூஜை பீரோலாம் வியாபாரத்தில் வந்து ஐஸ்வர்ய மகாலட்சுமி திருவுருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. வேணுங்கிற பக்தர்கள் நேரடியாக யாகசாலை முன்பு அந்த சிவன் கோவில் அருகில யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த யாகசாலை அருகில அந்த மேடையில வந்து கொடுத்துருக்கோம். நேரடியாக நூறு ரூபாய் செலுத்தி பெற்று பயன்பெறுமாறு தங்கள் இல்லங்களிலே லட்சுமி கடாட்சம் பெறுவதற்காக பிரசித்தி பெற்ற
திருப்பத்தூர் பெரிய கடைவீதி அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சிதம்பர விநாயகர் திருக்கோயில் குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக வருட வருட தரிசனத்தோடு நடைபெற்றது. சமயம் கோயிலுக்கு முன்பாக பண்ணி வைங்க சார். பிரசாதம் கொடுக்கலாம், டிராபிக் இருக்கு சார். மெய்யன்பர்களே, பொதுமக்களே, உள்ளதால் கொஞ்சம் ஒருவர் பின் ஒருவராக சென்று சாமி தரிசனம் சென்று வெளியே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கோயில் சன்னதியில் கூட்டம் நெரிசல் அதிகமாக இருப்பதால் ஒருவர் பின் ஒன்றாக சென்று ஐயாவின் தரிசனத்தை பெற்று மகிழ்ச்சி அடைய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தெற்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரியும், மகாலட்சுமி ஐஸ்வர்ய நாணயம் பூஜையில வைத்து பக்தர்களுக்காக வழங்கப்படுகிறது. வேணுங்கிற பக்தர்கள் நேரடியாக நூறு ரூபாய் செலுத்தி பெற்று தங்கள் இல்லங்கள்ல வீட்டு பூஜை ரூம்ல பீரோல வியாபாரத்தனம்லாம் கொண்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஐஸ்வர்ய நாணயம் மகாலட்சுமியோட திருவுருவம் போட்ட கும்பாபிஷேக யாகத்தில் வைத்த நாணயம். ஒரு மஞ்சள் பை போட்டு ஒரு சிவப்பு கயிறு கட்டிக்கலாம். யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்டுள்ள சிவப்பு கயிறு மற்றும் நாணயம் வழங்கப்படுகிறது. அதுல பை போட்டு நூறு ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது பிரசாதமானது. நீங்க வேணுங்கிறவங்க அது நேரடியாக யாகசாலை முன்பு பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கூட்டங்கள் அதிகமாக இருப்பதால் தங்களுடைய உடைமைகளை, குழந்தைகளை, விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக பாதுகாக்கப்படி விழாக்குழுவின் சார்பாகவும் காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.